அடியார்களே, போரூரில் கிருஷ்ணர் ஆலயத்தில் மிக சிறப்பாக கிருஷ்ணர் ஜெயந்தி விழா நடந்தது. பல குழந்தைகள் கிருஷ்ணர் வேடம் அணிந்து வந்து கிருஷ்ணரை வணங்கி மனம் மகிழ்ந்தார்கள். அடியார்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவரும் கிருஷ்ணர் போற்றி சொல்லி மனமகிழ்ந்தோம். தாங்களும் இந்த பதிவை பார்த்து கிருஷ்ணர் போற்றி சொல்லி மனமகிழுங்கள். உங்களுடைய குறைகள் அனைத்தும் நீங்கி சிறப்பாக வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
ஓம் அனந்த கிருஷ்ணா போற்றி.
ஓம் அனந்த கிருஷ்ணா போற்றி.
ஓம் அரங்கமா நகருளானே போற்றி.
ஓம் அரங்கமா அருளானே போற்றி.
ஓம் அற்புத லீலா போற்றி.
ஓம் அற்புத லீலா போற்றி.
ஓம் அச்சுதனே போற்றி.
ஓம் அச்சுதனே போற்றி.
ஓம் அமேரரா போற்றி.
ஓம் அமரரா போற்றி.
ஓம் அரவிந்த லோசனா போற்றி.
ஓம் அரவிந்த லோச்சனா போற்றி.
ஓம் அர்ஜுனன் தோலா போற்றி.
ஓம் அர்ஜுனன் தோழா போற்றி.
ஓம் ஆதி மூலமே போற்றி.
ஓம் ஆதி மூலமே போற்றி.
ஓம் ஆயர் கொழுந்தே போற்றி.
ஓம் ஆயர்.